Trichy GVN மருத்துவமனையில் Arthrex மாடுலர் கிளெனாய்டு அமைப்பு மற்றும் VIP தொழில்நுட்பத்துடன் கூடிய மேம்பட்ட தோள்பட்டை மாற்று அறுவை சிகிச்சை தொழில்நுட்பத்தை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. திருச்சியில் எலும்பியல் கண்டுபிடிப்புகளில் முன்னணியில் இருப்பதில் GVN riverside மருத்துவமனை. முன்னணி எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் குழுவின் மருத்துவர்கள் செந்தில், ரஞ்சித்குமார் ஆகியோர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், கடந்த 1.5 ஆண்டுகளாக இடது தோள்பட்டை வலி மற்றும் இயக்கத்தில் சிரமத்துடன் போராடி வரும் 75 வயது ஆணுக்கு VIP தொழில்நுட்பத்துடன் கூடிய அதிநவீன Arthrex மாடுலர் கிளெனாய்டு அமைப்பை, அதாவது தனிப்பயனாக்கப்பட்ட தோள்பட்டை மாற்று பயன்படுத்தி சிக்கலான தோள்பட்டை மாற்று நடைமுறையை வெற்றிகரமாக செய்து எலும்பியல் அறுவை சிகிச்சையில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை GVN riverside மருத்துவமனை அடைந்துள்ளது. VIP தொழில்நுட்பத்துடன் மேம்படுத்தப்பட்ட Arthrex மாடுலர் கிளெனாய்டு தனிப்பயனாக்கப்பட்ட தோள்பட்டை மாற்று தீர்வுகளில் ஒரு புரட்சிகரமான முன்னேற்றத்தை குறிக்கிறது. இந்த புதுமையான அமைப்பு அதன் மட்டுப்படுத்தலால் வழங்கப்படும் துல்லியமான தனிப்பயனாக்கத்தை அனுமதிக்கிறது. இதன் விளைவாக சிறந்த உள்வைப்பு பொருத்தம், மேம்பட்ட மூட்டு நிலைத்தன்மை மற்றும் மேம்பட்ட செயல்பாட்டு விளைவுகள் கிடைக்கும். திருச்சியில் தனிப்பயனாக்கப்பட்ட மருத்துவம் மற்றும் அறுவை சிகிச்சை சிறப்பில் ஒரு புதிய அத்தியாயத்தை GVN riverside மருத்துவமனை VIP தொழில்நுட்பத்துடன் கூடிய Arthrex மாடுலர் கிளெனாய்டு அமைப்பை ஏற்றுக்கொண்டது குறிக்கிறது. நோயாளி பராமரிப்பை மேம்படுத்துவதற்கும் அதன் சமூகத்திற்கு சுறுசுறுப்பான, வலியற்ற வாழ்க்கையை மீட்டெடுப்பதற்கும் புதுமையான தீர்வுகளை பயன்படுத்துவதற்கு மருத்துவமனை உள்ளது என தெரிவித்தனர்.
வந்து நிறைய அட்வான்ஸ்டு சர்ஜரிஸ் எல்லாம் has been performed in this hospital. So அதுல மெயினா பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு சொல்லணும்னா ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட் ஒரு சர்ஜரி இருக்கு. அந்த ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜி எப்படின்னா, இப்போ அந்த ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட்ல உண்டான காம்பனன்ட்ஸ், உள்ளுக்குள்ள பொருத்துற அந்த காம்பனன்ட்ஸ் வந்து அந்த பேஷண்ட்டுக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ண காம்பனண்ட் வந்து நம்ம பொருத்திருக்கோம். இப்போ நார்மலா எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு ஒரு சைஸ் வாரியா வித்தியாசம் இருக்கும். 4 mm டிஃபரன்ஸ்ல ஒரு 5 mm டிஃபரன்ஸ்ல ஒரு ஒரு சைஸ் இருக்கும். ஸோ அது இல்லாம இந்த பேஷண்ட்டுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணி, அது மட்டும் கிடையாது, என்ன பொசிஷன்ல அதை பொருத்தணும் அப்படின்றதுல இருந்து ஏற்கனவே அந்த சிடி ஸ்கேன் மூலியமா அதை வந்து நாங்க கால்குலேட் பண்ணி இந்த இம்ப்ளான்ட் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இதுல என்ன ஒரு புதுவிதமான ஒரு விஷயம்னா இந்த டிசைன் ஒண்ணு பேஷண்ட்டுக்கு தகுந்த மாதிரி பண்ணது நம்பர் 1. நம்பர் 2, இது ஃபர்ஸ்ட் டைம் இன் திருச்சி மட்டும் கிடையாது, சவுத்லயே நம்ம ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பண்ணியிருக்கோம் இல்லையா? சவுத்லயே ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் வந்து ஒரு யூனிக்கான விஷயம். இப்போ இதனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, இப்போ மற்ற ஜாயிண்ட்ஸ்லாம் வந்து நல்ல ஒரு சைஸ் ஆஃப் the joint வந்து நல்ல பெருசா இருக்கும். இது வந்து சைஸ் ஆஃப் the joint வந்து கொஞ்சம் சின்னதா இருக்கும்போது அந்த காம்பனண்ட் வந்து ஐடியல் பொசிஷன்ல ஃபிக்ஸ் பண்றதுக்கும் ஐடியல் சைஸ் என்ன தேவையோ அதை நம்ம வந்து டிட்டர்மின் பண்ணி முதல்லயே சர்ஜரிக்கு முன்னாடியே பிளான் பண்ணி அது பண்றதுனால ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்றதுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளா இருக்கும். பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் பேஷண்ட்டுக்கு இதனால வந்து success rate following shoulder replacement surgery வந்து நல்லா இருக்கு. ஸோ இந்த பர்டிகுலர் சர்ஜரி வந்து May 31 பண்ணோம். லாஸ்ட் May 31 பண்ணோம். பேஷண்ட் நல்லா இருக்காங்க. அண்ட் இந்த சர்ஜரி வந்து பண்ணதுக்கு உண்டான ரீசன் பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி ரெண்டு சர்ஜரி வந்து அந்த ஷோல்டர்ல பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஃபெயிலியர் ஆகி இனிமேட் அந்த ஷோல்டர்ல வந்து இனிமேட் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க இனிமேட் இப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு சொன்ன பேஷண்ட்டுக்கு தான் இந்த பர்டிகுலர் சர்ஜரி வந்து பண்ணோம். இந்த பர்டிகுலர் இம்ப்ளான்ட் இல்லைன்னா இந்த சர்ஜரி வந்து பண்ணிருக்கவே முடியாது. அதனாலதான் இவ்வளவு சர்ஜரிஸ் இவ்வளவு நாளா நாங்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த பர்டிகுலர் பேஷண்ட்டுக்கு இது மாதிரி பண்ணாதான் கரெக்டா இருக்கும்னு சொன்னதுனாலதான் Arthrex அப்படின்ற ஒரு கம்பெனி, it's multinational company, இந்தியாவுக்கு டிஸ்ட்ரிபியூஷன்ஷிப்லாம் இருக்கு. அவங்களோட இதனால சப்போர்ட் மூலியமா தான் இந்த இம்ப்ளான்ட் வந்து நாங்கள் பண்ண முடிஞ்சது. சில டைப் ஆஃப் ஃபிராக்சர்ஸ் இதெல்லாம் ஒரு சில டைப் ஆஃப் அந்த ஜவ்வெல்லாம் இன்ஜுரி ஆகும். இப்போ இந்த பேஷண்ட்டே பார்த்தீங்கன்னா ஜவ்வு இன்ஜுரி ஆகி அந்த ஜவ்வை சர்ஜரி பண்ணி அது ஃபெயிலியர் ஆகி அப்புறம் அது இன்ஃபெக்ஷன் ஆகி அந்த இன்ஃபெக்ஷன்ல அந்த போனெல்லாம் அரிச்சு அந்த போனோட ஷேப்பே மாறி, அதனாலதான் இப்ப இந்த பர்டிகுலர் இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்ன ஒரு பேஷண்ட்டை இந்த பர்டிகுலர் டெக்னாலஜி மூலியமா அதை வந்து பண்ண முடியுது. கண்டிப்பா இந்த பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த டெக்னாலஜி இல்லைன்னா பண்ணியிருக்கவே முடியாது. எங்க போனாலும் இந்த டெக்னாலஜி இல்லைன்னா நானுமே அதான் சொல்லியிருப்பேன், ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு. அந்த டெக்னாலஜி இப்பதான் இன்ட்ரடியூஸ் ஆயிருந்தது, அதை பண்ணியிருப்பாங்க.
ஃபுட்டுனால எதுவும் இந்த ப்ராப்ளம் எதுவும் வர வாய்ப்பு இருக்கா சார்?
ஃபுட்டெல்லாம் கிடையாது, அதுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது.